திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம். கந்தர் அலங்காரத்தில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிற பாடல் எழுபத்தி மூணு. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள், அபிராமி அந்தாதி, இப்படியெல்லாம் இருக்குதா எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். எங்களை எல்லாரும் நல்ல ஆதரவு கொடுத்து மென்மேலும் சப்ஸ்கிரைபர் பெருகணும். உங்களுடைய அன்பும் ஆதரவும் ஒத்துழைப்பும் என்னென்னைக்கும் நிலச்சிருக்கணும். திருச்சிற்றம்பலம். அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம் பாடல் எழுபத்தி மூணு. போக்கும் வரவும் இரவும் பகலும் புறம்பும் உள்ளும் வாக்கும் வடிவும் முடிவும் இல்லாத ஒன்று வந்து வந்து தாக்கும் மனோலயம் தானே வரு தானே தரும் மனோலயம் தானே தரும் எனை தன் வசத்தே ஆக்கும் ஆறு முகவா சொல்ல ஒணாத இந்த ஆனந்தமே. போக்கும் வரவும் இரவும் பகலும் புறம்பும் உள்ளும் வாக்கும் வடிவும் முடிவும் இல்லாத ஒன்று வந்து வந்து தாக்கும் மனோலயம் தானே தரும் எனை தன் வசத்தே ஆக்கும் ஆறுமுகவா சொல்ல ஒணாத இந்த ஆனந்தமே. இந்த பாடலுக்கான விளக்கம். போதலும் வருதலும் இரவும் பகலும் வெளியும் உள்ளிடமும் வாக்கும் உருவமும் இறுதியும் ஒன்றும் இல்லாததாகிய ஒரு பரம்பொருள் அடியேனிடம் மீண்டும் மீண்டும் வந்து சார்ந்து நின்று தானாகவே அடியேனுக்கு மன ஒடுக்கத்தை தந்தருளி அடியேனை தன்வயப்படுத்தி கொள்கின்ற போது உண்டாகின்ற இணையற்ற பேரின்பம் இத்தகையது என்று கூறுவதற்கு கூறுவதற்கு இயலாது. ஆறு திருமுகங்களை உடைய திருமுருகப் பெருமானே. முருகப்பெருமானுடைய திருவருள் அவருக்கு வந்து வந்து அவருக்கு உணர்த்தும் போது அதை மற்றவங்களுக்கு அவரால் எப்படி எடுத்து சொல்ல முடியும்? அவ்வளோ அருமையாக சொல்கிறார் பாருங்க. தானாகவே அடியேனுக்கு மன ஒடுக்கத்தை தந்தருளி அடியேனை தன்வயப்படுத்தி கொள்கின்ற போது உண்டாகிற இன் இணையற்ற பேரின்பம். அந்த ஆறுமுக பெருமான் அவரை ஆண்டு கொண்ட விதத்தை எவ்வளோ அருமையாக சொல்லியிருக்கார் பாருங்க. இந்த பாடலை எல்லாம் பாடுங்க. பாடி நம்மளுக்கும் அந்த மாதிரியான அனுபவம் நேரணுன்னா முருகப்பெருமானை அப்படியே தன்வயப்படுத்தணும். அந்த அளவுக்கு அவரை உருகி உருகி முருகப்பெருமானை தொழணும். போக்கும் வரவும் இரவும் பகலும் புறம்பும் உள்ளும் வாக்கும் வடிவும் முடிவும் இல்லாத ஒன்று வந்து வந்து தாக்கும் மனோலயம் தானே தரும் எனை தன் வசத்தே ஆக்கும் ஆறுமுகவா சொல்ல ஒணாத இந்த ஆனந்தமே. சொல்ல ஒணாத ஒரு ஆனந்தத்தை arunagrinathar அனு அனுபவிக்கிறாரு. அந்த ஆனந்தத்தை நாமும் அடைய இந்த கந்தர் அலங்காரத்தை அனைவரும் பாடுங்க. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.